ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து ஆக்ட்ரஸ் Priyamani அவர்கள் வந்து தளபதி பற்றியும் ஜனநாயகன் பற்றியும் பேசியிருக்காங்க. அதில் என்ன பேசியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, தளபதிக்கு வந்து ஜனநாயகன் படம் கடைசி படமாக அமையக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட விஷயம் இருக்குது. அவர் வந்து நடிச்சிட்டே இருக்கணுங்க தான் என்னோட ஆசையாக இருக்குது. நானுமே தளபதியன்ஸ் மாதிரி தான் நானும் டிவோட்டடான ஃபேன் தளபதிக்கு. ஸோ அவரோட ப்ரெசன்ஸ் வந்து தேட்டரில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷ். ஸோ அதனால் நான் எதிர்பார்க்குறது அவரை வந்து கண்டினியூஸாக வந்து திரையில் பார்க்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. பட் ஆனால் அவர் படத்தை விட்டு படத்தில் நடிக்கிறது வந்து போகிறாரு அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டாகவே அது அவரோட விஷயம் தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த டெசிஷனை வந்து அவர் தான் எடுத்திருக்காரு. ஸோ அதில் வந்து நம்ம வந்து இன்டர்ஃபேர் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தளபதி கூட ஜனநாயகன் படத்தில் நான் நடிக்கிறது வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். அதே மாதிரி என்னோட கனவு வந்து நிறைவேறின மாதிரி இருக்குது. என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன். ஸோ அதனால் வந்து இந்த மைல் ஸ்டோனை வந்து அட்டைன் பண்ணதில் வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகன் படத்தில் என்னோட ரோலை வந்து செமையாக என்ஜாய் பண்ணேன், செமையான ரோல் அப்படிங்கிற மாதிரி செமையாக என்ஜாய் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து தீவிரமான தளபதி ஃபேன் தான். ஸோ நிறைய இடத்துல வந்து தளபதியை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனநாயகன் படத்தில் நடிச்சதுனால இந்த மாதிரி சொல்லலை. ஸோ இவங்களோட ஆக்டிங் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இவங்க எந்த ரோல்னாலுமே செமையாக பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இவங்களுக்கு ஒருவேளை நெகட்டிவ் கேரக்டர் இருக்கா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. ஏன்னா இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் முன்னாடி யாருமே நிற்க முடியாது, அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் செமையாக பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நெகட்டிவ் ரோலை தான் வந்து ஹெச் வினோத் அவர்கள் டிசைட் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்க செமையான ரோல்னு சொல்லும் போதே அது ஒரு இன்னும் வந்து எதிர்பார்ப்பை கூட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இவங்களோட ரோல் எப்படி இருக்கும், என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.